ஹாய் செல்லோ டேஸ், டுடே நம்மளோட ஹீரோ சுவாமி விஜய் நம்மளோட மூணு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மூணு போஸ்ட்டையும் வச்சு பார்க்கும்போது என்ன தெரிகிறது அப்படின்னா, நம்ம சுவாமி விஜய் ஏதோ அவரோட ஹோம் டவுனில் நேட்டிவ்ல வந்து ஒரு வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு, செ செலிப்ரேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஏன்னா இப்போ எல்லாமே ஒரு ஃபெஸ்டிவல் டைம் தானே. ஸோ இவர் ஷேர் பண்ண போஸ்ட்ல இருந்தும் அதுதான் தெரியுது. ஃபஸ்ட்டு ஒரு போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கேரளா சண்டை மேளம் இருக்குல்ல, சண்டை மேளம் முழங்க அந்த ஒரு போஸ்ட் வந்து அந்த வீடியோவை வந்து போட்டிருக்காரு. ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னா, மதியம் அந்த ஒரு சாப்பாடு திருவிழா சாப்பாடு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் இன்னைக்கு என்ன அந்த மதிய சாப்பாடாக வந்து திருவிழா சாப்பாடாக வந்து சாப்பிட்ருக்காரு அப்படின்னா, அதாவது பச்சை வடித்த பச்சரிசி சாதம், அது கூட வந்து முள்ளங்கி சாம்பார் ஊற்றி சாப்பிட்ருக்காரு. அது கூடவே வந்து கருணைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் ப்ளஸ் வெள்ளரிக்காய் சேர்த்து செஞ்ச பொரியல், மெதுவடை, இது எல்லாமே சேர்த்து வந்து இன்னைக்கு வந்து பார்த்து சாப்பிட்ருக்காரு ஒரு வாழை இலை விருந்தா. அடுத்ததாக இப்போ ஈவினிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக வந்து வெளியே ஏதோ ஒரு வில்லேஜ் போயிருக்காரு. அங்கே வந்து இந்த எருக்கம்பூ இருக்கும் இல்லையா, அந்த எருக்கம்பூவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்து வந்து நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது வந்து வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த எருக்கம்பூவோட இது பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதோட எவ்வளோ ஒரு நம்ம சின்ன வயசில் எல்லாமே அதை வந்து வச்சு அழுத்தி பார்த்து வந்து வெடிக்குதா, வெடிச்சா வெடிச்சா நீ பாஸு, வெடிக்கலை அப்படின்னா நீ ஃபெயிலு, வெடிச்சா வந்து நல்லது நடக்கும், வெடிக்கலை அப்படின்னா கெட்டது நடக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசில் வந்து விளையாண்டுருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து சுவாமி விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அவரும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வில்லேஜில் வந்து இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சுவாமி விஜய்க்கும் வந்து இருந்து இருக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஸோ அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வில்லேஜில் இந்த மாதிரி நம்மள மாதிரி ஒரு நார்மல் லைஃப்பில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறதும் தெரியுது. இந்த நார்மல் நம்ம வில்லேஜில் சின்ன வயசில் எல்லாமே பண்ணியிருப்போம்ல, அது எல்லாமே இவருடைய வாழ்க்கையிலேயும் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் இவர் பண்ண அந்த போஸ்ட்டு மூலமாக. ஸோ அவர் நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன் மூடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கார். ஸோ அவரும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டோம். எல்லாரும் மனுஷங்க தான், நாம் தான் வந்து செலிப்ரிட்டி கிலிப்ரிட்டி அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்து அவங்கள வந்து பெரிய ஏதோ ஒரு வேற்று கிரக இது அவங்க பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம பார்க்குறோம். மற்றபடி அவங்களும் ஒரு நார்மல் வந்து ஒரு நார்மல் பீப்புள் தான். அதை வந்து நிறைய மக்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். ஸோ அவங்கள வந்து ஃப்ரீயாக அவங்கள வந்து என்ஜாய் பண்ண விடுங்க, அவங்கள எதுவும் இது பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் சுவாமி, அண்ட் சுவாமி ஃபேன்ஸும் வந்து நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க. லைஃபுங்கிறது ஒரு டைம் தான். அதை வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாமல் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழலாம்.